Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒன் பாட் ரைஸ் தான். பிள்ளைங்களுக்கு ஈஸியாக நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்காக இருக்கட்டும், நம்ம ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது என்ன டிஃபன் பாக்ஸ் செய்யணும்னு ஆசைப்படுவீங்களா, அதுக்கு டிஃபன் பாக்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு டக்குன்னு செய்யக்கூடியதான ஒரு ஒன் பாட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நானே மருமகளும் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரியை பார்த்தோன்னுமே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பரான காட்டனில் வந்து டிஷ்யூ காட்டன், செம்ம கிராண்ட் லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா ரிச் லுக்காக இருக்கும். பாருங்கள், காட்டுறா பாருங்கள் சாரியோட முந்திய பாருங்களேன். இதில் அழகான ஒரு இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பராக நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் வேணாலும் வச்சு தைச்சிக்கலாம், இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டியாக ஒவ்வொரு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. நான் கட்டியிருக்கிறதும் சரி, இந்த கலரும் சரி, இதில் மொத்தம் 9 கலர் சாரீஸ் இருக்குது. வெறும் 590 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், தெரியாதவங்க நம்மளுடைய இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது போகவே நமக்கு எப்பவும் சொல்கிற மாதிரி வெப்சைட்டில் எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது, பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து நம்ம என்ன சாதம் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து பிசிபலா பாத் பண்ணிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்றைக்கி தக்காளியை வச்சு தக்காளி பாத் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டொமேட்டோ பாத். அதாவது என்னென்னா, நான் இன்றைக்கி வந்து இந்த குட்டி டம்ளருக்கு அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு போட்டுக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த அரிசியையும் பருப்பையும் கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ், 10 to 20 minutes கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக நல்லா குழைவாக வேகும். நமக்கு வந்து குழஞ்சிருந்தால் தான் அந்த பிசிபலா பாத்தில் நம்ம சாப்பிடும்போது நல்லா குழைவாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி குழஞ்சி வேகுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகே. அப்படி இல்லை உடனே போடனாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு நான் இன்றைக்கி பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும்னு கேட்டால் அப்படி கிடையாது, நார்மல் அரிசியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கழுவி தான் ஊற வச்சது. தண்ணியை வச்சுட்டு குக்கரில் மாற்றிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து ரைஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம், அப்படி தானே? இதுக்கு கொஞ்சம் இன்னொரு ஒரு மடங்கு நீங்கள் கூட வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்க, சரி 1.5 டம்ளர் எடுத்ததுக்கு 3 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும். ஆனால் நான் வந்து ஒரு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஓகேங்களா? இதில் 4.5 டம்ளர் தண்ணி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து போட்டுட்டு குக்கரில் நல்லா ஸ்டவ்வாக எப்படி சொல்கிறது, ஒரு விசில் வந்து உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, விசில் வந்தவொடனே சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருப்பேன். உங்களுக்கு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. 4 விசில் வச்சிங்கன்னா நல்லா வந்து குழையா வெந்துடும். ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். ஓகே, இந்த ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் இன்றைக்கி பேர்னர் ஒழுக்கா வேலை பண்ண மாட்டேன், கொஞ்சம் நல்லா எரியலை. இப்போ விசில் வந்ததுக்கப்புறமா நான் சிம் பண்ணி 5 நிமிஷம், நீங்கள் ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. ஓகேங்களா? அது கூட நம்ம இப்போ வந்து வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் சைடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்டீம் போட்டோம். அதுக்கு முன்னால் நம்ம சைடில் அடுத்த வேலையை பார்க்கலாம். தாளிச்சு விட்டுடலாம். அதாவது கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எரிய மாட்டேங்குது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் என்ன பண்ணுறது, நெய் ஊற்றுனா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. கூட மீதி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் நெய், ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து நமக்கு நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம என்னெல்லாம் போட போகிறோம்னு பாருங்களேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அது என்னது இது உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் போட போகிறோம், கடுகு போடணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஸ்டவ் வந்து கொஞ்சம் எரிய மாட்டேனுது. ஸோ கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே கடுகு. எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிட்டா இப்போது ஜீரகம் அரை ஸ்பூன். எல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். எப்போவுமே இதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அடுத்தது கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை. ஓகே, முதலே கழுவி வச்சுருக்கேன் கருவேப்பிலை. கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு 4 பூண்டை வந்து லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். இப்படி தட்டி வைக்கும் போது தான் ஸ்மெல் உங்களுக்கு வந்து வாசனை நல்லா வரும். அதனால் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெருங்காயம். ஓகே, பெருங்காய பொடி அது ஒரு 1/4 ஸ்பூன். எல்லாம் போட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விடுங்க. இந்த நமக்கு சாதத்தை வந்து நம்ம குக்கரில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடப்பட்ட நேரத்தில் இந்த வேலையில நம்ம பார்த்துட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இது வதங்கும் போதே இங்கே பாருங்களேன், இந்த கடலைப்பருப்புலாம் உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போது சின்ன வெங்காயம், குட்டி வெங்காயத்தை வந்து நான் வந்து பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு 3 தக்காளி நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் தான் நான் அரிசி எடுத்துக்கான அளவு சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் நீங்கள் கூட போட்டீங்கன்னா தக்காளி அளவெல்லாம் நீங்கள் கூட்டிக்கணும். இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்குங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சரி, ஒரு நல்ல ஒரு வதங்கட்டும், கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு வதங்க ஆரம்பிச்சுட்டு, இந்த அளவுக்கு வதங்கும் போது நம்ம மற்ற மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். அடுத்தது வந்து உங்களுக்கு காரம் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தனியாத்தூள் நம்ம ஆட் பண்ணணும். இதில் வந்து 1/4 ஸ்பூன் தான் நான் போடுறேன் தனியாத்தூள். ஓகே, இது திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ஈஸியாக செய்யக்கூடியதுன்னா சூப்பரான ஒரு ரெசிபி. ஆனால் அளவு வந்து நீங்கள் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. காரம் வந்து நான் இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பிள்ளைங்க எப்போவுமே நல்லா காரம் எடுப்பாங்கன்னு தெரியும். அதே மாதிரி சாம்பார் பவுட்ரு வந்து நான் எப்போவுமே வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுட்ரு, சாம்பார் தூளும் வந்து நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு 1.5 ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் பொடியும் கட்டாயமாக இது கூட சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்குங்க. இப்படி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும் இப்போ. ஏன்னா அப்போ தான் வந்து நல்ல வாசனை உங்களுக்கு பச்சை வாசனைலாம் போகும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த சின்ன டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம சாதத்துலையும் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பை வந்து நம்ம பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பச்சை வாசனைலாம் போய் சூப்பராகிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து சாதத்தையும் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்களா, பருப்பும் சாதம் போட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கணும். பாருங்கள், நல்லா குழைவாக வந்து கரெக்டாக இருக்குது. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் போட்டிருந்தேன். கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை தூக்கி நம்ம இதுக்குள்ளே வந்து ஆட் பண்ணிடலாம். நீங்கள் சாதத்தில் தூக்கி இதை ஊற்றினாலும் சரி, இதை தூக்கி இதில் போட்டாலும் சரி, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். குக்கரில் வந்து அதை தூக்கி ஊற்றினாலும் ஓகே தான். போட்டு இப்போ நல்ல ஒரு கலக்கலக்கி கொடுங்க. இப்போ கடைசியில் கொஞ்சமாக இதில் வந்து நெய் ஊற்றிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வாசனை அப்படியே அட்டகாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும், ரொம்ப, ஏன்னா நாங்கள் பெரியவங்க சாப்பிட்றதுக்கு. போட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி இதை கொஞ்சம் நிதானமாக கிளறி விடுங்க. போட்டு கடைசியில் கொத்தமல்லி இலையும் நம்ம போட்டுறோம். அருமையான தக்காளி. வேறு எதுவுமே நம்ம காய்கறி இதில் எதுவுமே போடல பாருங்கள். இது வெறும் சாதத்தை நம்ம கிளறிட்டு வெறுமனையாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டா போதும். பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடக்கூடியதான சூப்பரான தக்காளி பாத் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கலானே. அவ்வளோதான், மணக்க மணக்க நம்மளுடைய சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். கொஞ்சம் 2 நிமிஷம் ஆகட்டும், ரொம்ப சூடாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம சைடில் வந்து நான் இன்றைக்கி பொட்டேட்டோ சிப்ஸ் தான் வச்சுருக்கோம், வேறு எதுவுமே பண்ணல. மற்றபடி நீங்கள் வந்து இதுக்கு பொட்டேட்டோ பொரியல் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கோங்க, இல்லை பொட்டேட்டோ சிப்ஸே போதும். ரொம்ப சிம்பிளாக. இல்லைன்னா அது என்ன சொல்லுவோம், வடகம் வத்தல் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. செம சூப்பரான ரைஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். இது வந்து குட்டி பிள்ளைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாவே உங்களுக்கு குழஞ்சி இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? நான் போட்டிருக்க அந்த நெய் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர், செமையாக இதாக இருக்குது. இந்த என் மருமக வந்துட்டு அவளும் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்துட்டா. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வந்து இந்த லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.